உங்களுக்கும் அண்ணிக்கும் சண்டை வருமா வராதா?
ஏன் சண்டை வருது, எதுக்கு சண்டை வருதுன்னு தெரியல. சண்டை வருது, நல்லா தான் போயிட்டு இருக்கும், திடீர்னு ட்ரிப் ஆயிடும், சண்டை வந்துடும்.
இது சண்டை வராது அப்படின்லாம் சொல்லி நான் பொய்லாம் சொல்ல மாட்டேன். வரும் கண்டிப்பாக. அது வந்து எல்லாருக்குமே ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பில் கண்டிப்பாக சண்டை வரதான் செய்யும்.
ஐயோ மேடம், நான் பேச மேடம், நான் கத்தல மேடம்.
ஒரு பையனும் பொண்ணு இருந்தால் லவ் பண்ணாலும் சரி, மேரேஜ் பண்ணி ஆஃப்டர் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக வந்து இந்த சண்டைகள் வரதான் செய்யும் நிறைய.
என்ன சாக்கு கடைக்கு எப்படா அம்மா வீட்டுக்கு ஓடலாம்னு இருக்கா மச்சான்.
சில டைம் நான் சண்டை போடுவேன், இல்லை அவள் சண்டை போடுவா. ஆனால் யார் சண்டை போட்டாலும் கொஞ்ச நேரம் கழித்து எல்லாமே வந்து மறந்து மாறிடணும்.
புருஷன் பொண்டாட்டி உறவு தான் ரொம்ப அற்புதமானது, அழகானதுன்னு சொல்லுவாங்க. ஆனா அதை தக்க வைக்கிறதுல படுற பாடு இருக்க, அம்மா எப்பா உயிரே போயிடுது.
சண்டைங்கிறது ஒரு ரிலேஷன்ஷிப்பில் கண்டிப்பாக வரதான் செய்யும், வராமலாம் இருக்காது.
அடேங்கப்பா.
டார்ச்சர் பண்றீங்க மேடம். ஏம்மா ஏம்மா ஏம்மா.
ஒன்றே ஒன்று தான், என்ன சண்டை வந்தாலும் சரி, அது தேர்ட் பர்சனுக்கு வெளியே கொண்டு போகாமல் நம்மளுக்குள்ளே முடிச்சுக்கிறது நல்லது.
ஏய்!
லே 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 லே.